தாங்கள் இருக்கிற கட்சியில் தங்களுக்கு மரியாதை கிடைக்கல, தங்களை முழுமையாக பயன்படுத்திக்கல அப்படின்னு நினைக்கிற பிரபலங்கள் அண்ணாமலையை உரசி பார்க்குற மாதிரி மோடி வந்த அன்னைக்கு தான் காயத்ரி ரகுராம் கட்சியில சேர்த்தாங்கன்னு நினைக்கிறாங்க. நானும் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கேன்னு அண்ணாமலைக்கு ஒரு மறைமுக மெசேஜா இருக்கலாம்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அமைச்சரான நாள் முதலாக கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே நீ தமிழ்நாட்டுக்கு வர்ற போதெல்லாம் அடுத்தவர் பிடிக்கிறது ஒண்ணு ட்ரெயினை பிடிப்பார், இல்லாட்டி பிளைட்டை பிடிப்பார், கோயம்புத்தூர்ல இறங்குவார், நேரா ஊட்டிக்கு போய்கிட்டே இருந்தார். கட்சி வேற ஒரு கணக்கு போட்டிருக்கு, அவ்வளவுதான். அதுல
இல்ல, அதுல அதிமுக இல்ல அப்படிங்கிறதுனால வந்த முடிவான்னு கேக்குறேன்.
அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம், அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஆ ஆ ஆ
இப்பவும் சொல்றேன், அதிமுக பிஜேபி கூட்டணி இருந்தால் அண்ணாமலை சொன்ன அடுத்த வரையும் கவனிக்கணும்ல, எனக்கு அது கூட தலைக்கு மேல வேலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
வேலை இருக்குன்னு சொல்றாரு.
ஒரு மாநில தலைவராக மாநிலம் முழுக்க பிரச்சாரம் போகணும், பணம் காசு வரும், பிரிச்சு கொடுக்கணும், தலைவருடைய வேலை தான், ஒன்றும் மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை, தேசிய தலைவர்கள் வருகிற போது அந்த வெற்றிக்காக தான் நான் உழைப்பேன்னு சொல்றேன்.
தேர்தல் வெற்றி முக்கியம் இல்லை சார்.
அந்த வெற்றி முக்கியங்கிறனாலதான் எனக்கு கூட பதவி கிடைக்காட்டாலும் பரவாயில்ல அப்படி பெருந்தன்மையில எடுத்துக்கிறேன்.
அவரே இறங்கலாமே, களத்துல அவரே இறங்கலாமே.
சார் நீங்க நக்கல் பண்றேன்னா பண்ணலாம், நல்ல வேளை தப்பிச்சிட்டார் அண்ணாமலைன்னு சொல்லலாம். சேஷ்ட பண்ண அண்ணாமலைக்கு அண்ணா அண்ணா எடப்பாடி ஒரு பதிலடி கொடுத்தார் அப்படின்ற அந்த உணர்வு தான். அந்த நேரம் முடிஞ்சு போச்சா, இத்தனை மாசம் கடந்து வந்துட்டோமா, கை கட்டுற தூரத்துல தேர்தல் வந்துருச்சா, இப்ப சின்ன ஒரு பதட்டம் இருக்குல்ல, என்னடா மெகா கூட்டணின்னு சொன்னார் அண்ணன், இது வரைக்கும் இன்னும் ஒருத்தர் வந்து சேரல.
தேர்தல் சமயத்துல செந்தில் பாலாஜி வெளியே இருந்தாருன்னா அது பாஜகவுக்கு ஒரு சவாலா இருக்குமா அந்த பகுதியில?
பாஜக இல்ல, திமுகவுக்கு எதிரான எல்லாருக்குமே ஒரு சவாலா தானே இருக்கு.
இல்ல அந்த இமேஜ் அப்படியே இருக்குமான்னு கேக்குறேன்.
இல்ல அது அப்ப அடுத்த கதை. முதல்ல இப்ப ஒரு வெளியில வர்றதை முதல்ல பாப்போம் சார், அதுக்குள்ள இமேஜுக்கு போயிட்டிய.
ஆ சரி சார். Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபமாக அதிமுகவில் நடிகை கௌதமி இணைந்திருக்கிறாங்க. இதற்கு முன்பாக பாஜகவிலிருந்து விலகிய காயத்ரி ரகுராம் அதிமுகவில் இணைந்தாங்க. இப்ப பாஜகவிலிருந்து விலகிய கௌதமி அதிமுகவில் இணைஞ்சிருக்கிறாங்க. இதற்கு முன்பாக அதிமுகவில் இருந்த சில முன்னாள் எம்எல்ஏ எம்பிக்கள் பாஜகவில் இணைந்தாங்க. பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் பல உரசல்கள் தொடங்கி இருக்குது அப்படின்னு வெளிப்படையாகவே தொடங்கி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா? எப்படி பாக்குறீங்க?
ஒரு வகையில் எடுத்துக்கலாம். தேர்தல் நெருங்குகிற நேரத்துல தாங்கள் இருக்கிற கட்சியில் தங்களுக்கு மரியாதை கிடைக்கல, தங்களை முழுமையாக பயன்படுத்திக்கல அப்படின்னு நினைக்கிற பிரபலங்கள் கள வேலைகள்ல இறங்கி வேலை செய்யறது ஒரு கேட்டகரி இருப்பாங்க. பிரச்சார பலம் மிக்கவர்கள், மக்களால் அறியப்பட்டவர்கள், மக்களுக்கு தெரிந்த முகம் என்கிற பின்னணியோடு பலத்தோடு இருக்கிற பிரபலங்கள் சில பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தேர்தல் நேரத்தில் சில முடிவுகளை எடுப்பது இயல்பான ஒன்று.
இது ஒருத்தர் ஒருத்தர் பழி வாங்குறதுக்காக இப்படி நடந்துக்கிறாங்கிறதுல எனக்கு முழு உடன்பாடு இல்லை. ஆனால் அண்ணாமலையை உரசி பார்க்குற மாதிரி மோடி வந்த அன்னைக்கு தான் காயத்ரி ரகுராம் கட்சியில சேர்த்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ நானும் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கேன்னு அண்ணாமலைக்கு ஒரு மறைமுக மெசேஜா இருக்கலாம். ஆனா எடப்பாடியும் அண்ணாமலையும் அரசியல் ரீதியா சமமானவர்கள் கிடையாது, அது வேற. அதுபோல கட்சி பல ரீதியா பார்த்தாலும் அதிமுக பிஜேபியும் சமமான கட்சிகள் அல்ல. கற்பனைக்கு ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிக்கலாம். அதிமுகவினுடைய அளவுக்கு இந்த பிஜேபி வரணும்னா எங்கேயோ எத்தனையோ கான் ஆண்டுகள் ஆகலாம்.
இல்ல அதிமுக இல்லாம ரெண்டாவது இடத்துல பாஜக வந்துருவாங்க.
அதுதான் சொல்றேன், அவங்க ஆயிரம் பேசலாம், அதுல யதார்த்தம் இல்லை.
ஆ.
திமுகவுக்கு மாற்று பிஜேபி தான், இந்த களமே இனிமேல் எதிர்காலத்தில் திமுக வெர்சஸ் பிஜேபி தான் அப்படின்னு பேப்பர்ல எழுதி வச்சு பாக்கெட்ல மடிச்சு வச்சுக்கலாமே தவிர யதார்த்தம் அது அல்ல. ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் பலவீனங்கள் இருந்தாலும் ஆளுமை மீது சில கேள்விக்குறிகள் இருந்தாலும் அதிமுக பெரிய இயக்கம் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்படி ஒரு சிலர் இங்க போறாங்க அங்க போறாங்க. இப்போ பதினாலு பேர் பதினெட்டு பேர் முன்னாள் எம்எல்ஏக்கள் போய் பிஜேபியில சேர்ந்தாங்க. எல்லாம் அந்த பதினேழு ஓட்டு போயிருக்கு, அதுல நாலு ஓட்டு செல்லாதுன்னு ஒரு கிண்டலா சொன்னாரு. ஆனா நான் அப்படி எடுத்துக்கல. அந்தந்த தனிநபருடைய மன வேதனைன்னு ஒண்ணு இருக்கும். இத்தனை வருஷம் எம்எல்ஏ இருந்தோமே, அந்த காலத்துல எவ்வளோலாம் கஷ்டப்பட்டோம் அப்படின்னு அந்த ஒரு ஒரு தனி மனிதரும் ஒரு கணக்கு போட்டிருக்கலாம். இவ்வளவு காலம் அதிமுகலே இருக்கிற உள்ளூர் அரசியலாம் நம்மளை புறக்கணிக்கிறாங்களே அப்படின்னு தனி மனித நியாயங்கள், தனி மனித தேவைகள், தனி மனித எதிர்பார்ப்புகளின் காரணமாக தான் இந்த மாதிரியான தாவல்கள் மாற்றங்கள் நடக்குதே தவிர இதனால ஒரு இயக்கத்தை பலவீனப்படுத்த முடியும், ஒரு இயக்கத்துக்கு கூடுதல் பலத்தை அசுர பலத்தை கொடுத்துட முடியும்னு நான் நம்பலை. ஆனால் உரசல் அப்படிங்கிறத இரண்டு தரப்புமே சொல்லிக்காட்ட, மறைமுகமாக சொல்லிக்காட்ட விரும்புறாங்களோன்னு நம்ம ஒரு வரி அதை ரீட் பண்ணலாம்.
இல்ல பாஜகவிலிருந்து விலகுகிறவர்கள் இல்ல அதிமுகல இருந்து விலகுகிறவர்கள் திமுகவை சூஸ் பண்ணாம இந்த ரெண்டு கட்சிக்குள்ளேயே மாறிக்கிறாங்களா?
அதை பத்தி நமக்கு என்ன சார் கவலை? ஏன் சாய்ஸ் நான் இன்னொன்னு வச்சிருக்கேன், நீ அங்கே போகல நம்ம கேட்க முடியுமா? அவங்க மனசுக்கு எது பிடிக்குதோ போறாங்க. திமுகல இருந்தா போவாங்க, திமுகவுக்கும் வருவாங்க. அது இப்போ அரசகுமார் எங்க இருந்து எங்க போனார்?
பாஜகவில இருந்து திமுக போனாரு.
அது நம்ம ஞாபகத்துக்கு வந்ததுனால நான் சொல்றேன். இது மாதிரி எவ்வளோ பேர் ராமசாமிகள் குப்புசாமிகள் இங்க இருந்து அங்கே, அங்கிருந்து இங்க போகலாம். நான் எந்த ராமசாமியும் கிண்டல் பண்ண மாட்டேன், எந்த குப்புசாமியும் கேலி பேச மாட்டேன். அந்த தனி மனிதருடைய வழி அவங்களுக்கு தான் தெரியும்னு அதை மதிக்கிறது அடிப்படையில நான் அதை சொல்றேன். அதுக்கு மேல அதுக்கு பெரிய முக்கியத்துவம் இல்லை. அதிமுக ஒருங்கிணைஞ்சு ஒன்னா இருக்கிற போது ஓபிஎஸ்ஐ சமாதானப்படுத்த வழிகாட்டுதல் குழுன்னு ஒன்று அமைச்சாங்க. பதினஞ்சு பேர் நினைக்கிறேன் அதில் உறுப்பினர்கள். பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் கூட புறக்கணிச்சுட்டு செங்கோட்டையனு கூட அதில் இடம் கிடையாது, நத்த விஸ்வநாதனுக்கே அதில் இடம் இல்லை. சோழவந்தான் மாணிக்கம்னு ஒன்று ஒருத்தரை ஓபிஎஸ் தன் கோட்டால சேர்த்தார். அப்படி சோழவந்தான் மாணிக்கத்தை நான் சிறுமைப்படுத்தலை. ஒரு எக்ஸ்எம்எல்ஏவா இருக்கிற அவர் யாரா இருந்தாலும் அந்த வழிகாட்டுதல் குழுங்கிறது கிட்டத்தட்ட பொதுக்குழுக்கும் பெருசா அதை அதை அப்படி கொண்டாந்தாங்க. ஓபிஎஸ் கேட்டுக்கிட்டதுனால அந்த வழிகாட்டுதல் குழு அமைச்சிட்டோம் அப்படின்னு. அந்த குழு ஒரு தடவை கூட கூடலை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அப்படி பல பிரபலங்களை கூட புறக்கணித்து விட்டு அந்த குழுவில் இடம் பிடிச்ச அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு பதவின்னு வச்சுப்போம். அந்த சோழவந்தான் மாணிக்கத்தை பிஜேபியில சேர்க்கிறார் அண்ணாமலை ஒரு நாள் திடீர்னு, ஒன் ஃபைன் மார்னிங். மாணிக்கத்தினுடைய சுய விருப்பமா இருக்கலாம், உறவு நல்லா இருக்கு, தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆயிரம் உரசல்களுக்கு மத்தியிலும் எங்களுக்கிடையே இருக்கிற நட்புக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு ரெண்டு தரப்பும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இப்படி உங்க வழிகாட்டு குழுவில இருந்து உறுப்பினராக இருக்கிற மாணிக்கம் எங்கிட்ட வர்றேன்னு சொல்றாரு, நான் சேர்த்துக்கட்டுமான்னு ஒரு வார்த்தை அண்ணாமலை ஓபிஎஸ்டையும் கேட்கல, எடப்பாடிட்டையும் கேட்கல. அப்ப அண்ணா திமுகவை அந்த லட்சணத்துலதான், அந்த லெவல்ல தான் அண்ணாமலை மதிச்சார். அந்த அண்ணாமலைக்கு நம்ம ஒரு பதிலடி கொடுக்கணும்னு கூட எடப்பாடி இப்ப நினைச்சால் அரசியல் ரீதியாக அது தவறல்ல.
இப்போது மத்திய இணையமைச்சராக இருக்கிற எல் முருகன் அவர் மத்திய பிரதேசத்திலிருந்து திரும்ப ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட போகிறார் அப்படிங்கிற அறிவிப்பை பாஜக அறிவிச்சிருக்கிறாங்க. அண்ணாமலை கூட வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் நிற்கலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதிமுக ஓட கூட்டணி இல்லை அப்படின்னு பாஜகவோட தயக்கமா இது? தோல்வியை வந்து முன்பாக ஒத்துக்கிறாங்களா?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒருத்தருடைய முடிவுகளை போய் நீங்க அப்படி கொச்சைப்படுத்தியோ உள்நோக்கம் நாமளாவே ஒரு முன் முடிவுக்கு வந்தெல்லாம் விமர்சிக்க முடியாது. அண்ணாமலை சொன்ன அடுத்த வரையும் கவனிக்கணும்ல, எனக்கு அது கூட தலைக்கு மேல வேலை இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
வேலை இருக்குன்னு சொல்றாரு.
ஒரு மாநில தலைவராக மாநிலம் முழுக்க பிரச்சாரம் போகணும், பணம் காசு வரும், பிரிச்சு கொடுக்கணும், தலைவருடைய வேலை தான், ஒன்றும் மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை,
தேர்தல் வெற்றி முக்கியம் இல்லை சார்.
தேசிய தலைவர்கள் வருகிற போது அந்த வெற்றிக்காக தான் நான் உழைப்பேன்னு சொல்றாரு. அந்த வெற்றி முக்கியங்கிறனாலதான் எனக்கு கூட பதவி கிடைக்காட்டாலும் பரவாயில்ல அப்படி பெருந்தன்மையில எடுத்துக்கிறேன்.
அவரே இறங்கலாமே, களத்துல அவரே இறங்கலாமே.
சார் நீங்க நக்கல் பண்றேன்னா பண்ணலாம், நல்ல வேளை தப்பிச்சார் அண்ணாமலைன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கத்தையும் நம்ம சொல்ல மறக்க கூடாதுன்னு சொல்றேன். அவருக்கு பொறுப்பு இருக்குன்னு நினைக்கிறார், நிக்கல, அவ்வளவுதான். சரி, நின்று ஜெயிச்சுட்டா என்ன பண்ணுவீங்க? அந்த அணி ஒரு இடம் கூட ஜெயிக்காதுன்னு சொல்றதுக்கு நாம யாரு? சரிதானா? எதிரணியில நிறுத்துற வேட்பாளர் கூட்டணி பலம் இருந்தால் கூட தவறான வேட்பாளரை தவறான தொகுதியில் நிறுத்திட்டாங்கன்னா வெற்றி அவ்வளவு சுலபம் அல்ல. அப்போ அந்த வெற்றியை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க எதிரணி முயற்சிக்கலாம். அதுல பிஜேபியும் ஒரு அணி. அதிமுக பிஜேபி கூட்டணி உடைந்தது உடைந்ததுதான், இனிமேல் இணைப்புக்கு வேற வேலையே இல்லை, பேச்சே இல்லைன்னு சொல்றாங்க. அரசியல்ல எதுவும் சாத்தியங்கிறத நினைச்சு பார்த்தோம்னா ஒருவேளை ஒன்னா சேர்ந்து கூட நிக்கலாம், இன்னும் பல வாரங்கள் இருக்கு. அப்படிலாம் பார்க்குற போது அண்ணாமலை இப்பவே ஒதுங்கினது தோல்வியை நினைச்சதான் அப்படின்னு பார்க்கல. எல்முருகனை ராஜ்யசபாவுக்கு நிறுத்துறதா லோக்சபாவில் நிறுத்தலாமான்னு கட்சி தேசிய தலைமை ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பட் என்ன, அமைச்சரான நாள் முதலாக கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே நீ தமிழ்நாட்டுக்கு வர்ற போதெல்லாம் அடுத்தவர் பிடிக்கிறது ஒன்று ட்ரெயினை பிடிப்பார், இல்லாட்டி ஃப்ளைட்டை பிடிப்பார், கோயம்புத்தூர்ல இறங்குவார், நேராக ஊட்டிக்கு போய்கிட்டே இருந்தார். அதையெல்லாம் வச்சுதான் நம்ம யோசிச்சா அவர் ஒரு வேளை களத்தை ரெடி பண்றாரோ அப்படின்னு. தப்பு இல்லை, அவருக்குன்னு ஒரு தொகுதியை ரெடி பண்ணணும், தனி தொகுதி, ஒரு பிரபலமான வேட்பாளரை ஜெயிச்சு காட்டுவோம்னு அவருக்கு இருந்த ஒரு தன்னம்பிக்கையும் காட்டியிருக்கலாம். கட்சி வேற ஒரு கணக்கு போட்டிருக்கு, அவ்வளவுதான். அதுல
இல்ல அதுல அதிமுக இல்ல அப்படிங்கிறதுனால வந்த முடிவான்னு கேக்குறேன்.
அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம், அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இப்பவும் சொல்றேன், அதிமுக பிஜேபி கூட்டணி இருந்தால் நீலகிரியில் ஆ ராசா ஜெயிப்பது அவ்வளவு சுலபம் அல்ல.
அது மாதிரி பல தொகுதிகளை சொல்லலாம். அதனாலதான் எடப்பாடி தப்பு கணக்கு போட்டாரோன்னு அதிமுகவில சில பேர் பேசுறாங்க, பிஜேபியில சில பேர் கூக்குரல் எழுப்புறாங்க, தப்பு பண்ணிட்டாரே அப்படின்னு. தனித்தனியா நின்னா ரெண்டு பேருக்கும் பிரயோஜனம் இல்லை.
உங்களுடைய கணிப்பு என்ன சார்? தப்பு கணக்காது
ஏன்னா தப்பு கணக்குன்னு சொல்லலாம், தன்னம்பிக்கை கலந்த கணக்கு தான். அப்போ இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ஸ்ட்ராட்டஜி அவர் வச்சிருந்திருக்கணும், அல்லது இன்னொரு ரகசியமா வச்சிருக்கணும். ஒரு ரகசியம் கேட்கறதுக்கு வேற கட்சியே இல்லையே.
இல்ல. இன்னொன்னு, பாஜகவை கழட்டி விட்டுருவோம், ரெண்டு திராவிட கட்சிகள் மோதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுல.
இல்ல, அது நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒரு டெஸ்டிங் பாயிண்டா அதை நான் பார்க்கல. புரியுதானா? நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு பலமான பிரதமர் வேட்பாளர் இருக்கிறார், மிக பலமான பெரிய கட்சின்னு அதிமுக இருக்கு. எடப்பாடி மேல விமர்சனங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கட்சி பெரிய கட்சி, நல்ல வலுவான பிரதமர் வேட்பாளர், அதிகாரத்துக்கு பஞ்சம் இல்லை, பணபலத்துக்கு பஞ்சம் இல்லை, ரெண்டு பேரும் அதுல பீக்ல இருக்க ஆட்கள். அப்போ அதனுடைய பலம் வெறும் அரித்மேட்டிக்கை தாண்டி கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆயிருக்கும்னு நான் பார்க்குறேன். நிரூபிக்கப்பட்ட கூட்டணி அது. பிஜேபி எதிர்ப்பு உணர்வு மேலோங்கி இருக்கிற நேரத்திலும் கூட இந்த இருவரும் சேர்ந்து வெற்றியை பெற்றவர்கள் தான். அந்த அடிப்படையில சொன்னேன்.
ஆனா பாஜக கூட நாங்க இல்ல, சிறுபான்மையினர் வந்து எங்களை எங்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையை பெறணும்னா இந்த முடிவை அவர் எடு எடுத்தாகணும்.
அதனாலதான் நம்ம அதை அவ்வளவு என்னை போன்றவர்களாம் ஆச்சரியப்பட்டோம், இவ்வளவு சீக்கிரம் வலுவா வழியில வந்துட்டாருன்னு. நிச்சயமா அந்த கணக்கை தப்புன்னு சொல்லலை, அதை நிரூபிச்சு காட்ட வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு எடப்பாடிட்டு இருக்கு. நான் போட்ட கணக்கு சரிதான், வெளியில வந்த அதனால சில இழப்பு இருந்தது, ஆனால் சிறுபான்மை வாக்குகள் நமக்கு கிடைச்சது, மாற்று அணியை நான் அமைச்சேன், மெகா கூட்டணின்னு வார்த்தைக்கு சொல்லலை, நிஜமாகவே அமைச்சு காமிச்சோம். பாட்டாளி மக்கள் கட்சி முடிவெடுக்க முடியாம இருந்தாங்க, தேமுதிக முடிவெடுக்க முடியாம இருந்தாங்க. என்னுடைய ராஜதந்திரத்தால், என்னுடைய முயற்சியால், நான் கொடுத்த வாக்குறுதியால் என் தலைமை மீது நம்பிக்கை வைத்து அவர்களை நம்ம அணியில சேர்த்தேன் அப்படிலாம் செஞ்சு காமிச்சு ஓரளவுக்கு கணிசமான இடங்களை வெற்றி பெற்று காமிச்சாலே எடப்பாடியினுடைய அந்த ஆளுமை திறனை நம்ம இன்னும் கொஞ்சம் கூடுதலா பாராட்டலாம். அப்படி செய்யறாரான்னு பாக்குற வரைக்கும் நமக்கு அந்த சந்தேகம், அதிமுகவினருக்கே அந்த குழப்பம் கலந்த ஒரு ஆதங்கம், ஏக்கம் கலந்த ஒரு மனநிலை இருந்துகிட்டு தான் இருக்கும். தப்பு பண்ணிட்டோமோ, அவசரப்பட்டுட்டாரோ, நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்த முடிவு எடுத்திருக்க வேண்டாமோ அப்படின்லாம். ஜெயிச்சுட்டு அப்புறம் போன்னு கழட்டி விட்டுருக்கலாமே, அப்படியான உணர்வுகளும் இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் மத்தியில இருக்கு. ஆனால் இந்த கூட்டணி அவரா முறிச்சாரா? இல்ல, முறிச்சது அவர் தான்.
ஆனா பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்க சார்.
முறிக்கிற சூழலை ஏற்படுத்தினது யாரு? முழுக்க முழுக்க அண்ணாமலை தான் காரணம். அண்ணாவில் தொடங்கி ஜெயலலிதா வரைக்கும் ஒரு ஒரு தலைவரா அவர் சீண்டிக்கிட்டே இருந்தார், திட்டமிட்டு சீண்டினார். இதை சொன்ன அதிமுக தொண்டர்கள், உணர்ச்சியுள்ள உணர்வுமிக்க அதிமுக தொண்டர்கள் கொதிப்பாங்கன்னு தெரிஞ்சிருந்து பேசிக்கிட்டே இருந்தார். அப்ப இதை தாண்டி எனக்கு வேற வழி இல்லைன்னு சொன்னதுனாலதான், அந்த சூழல் எழுந்ததுனாலதான் ஒரு சலசலப்பு கூட இல்லாமல் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த தீ தீர்மானத்தை எழுதி கூட்டணி விட்டு அன்னைக்கு எடப்பாடி வெளியில வந்தார். அந்த யதார்த்தம் நமக்கு புரியுது. கள நிலவரத்தை வச்சு பேசுற போது கொஞ்சம் அவசரப்பட்டுட்டார்.
இல்ல ஆனா அதிமுக தொண்டர்கள் வந்து பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்கல்ல.
இதுதான் சொன்னேன் அன்னைக்கு. அப்படி இப்போ ஒரு சேஷ்ட பண்ண அண்ணாமலைக்கு அண்ணா அண்ணா எடப்பாடி ஒரு பதிலடி கொடுத்தார் அப்படின்ற அந்த உணர்வு தான். அந்த நேரம் முடிஞ்சு போச்சா? இத்தனை மாசம் கடந்து வந்துட்டோமா? கை கட்டுற தூரத்துல தேர்தல் வந்துருச்சா? இப்ப சின்ன ஒரு பதட்டம் இருக்குல்ல, என்னடா மெகா கூட்டணின்னு சொன்னார் அண்ணன், இது வரைக்கும் இன்னும் ஒருத்தர் வந்து சேரலை. ஒரு ஒரு பதட்டம் இருக்கதானே சார் செய்யும். நம்ம கட்சி ஜெயிக்கணும்னு நினைக்கிற எந்த தொண்டனுக்கும் அந்த பதட்டம் இருக்கும்ல, எடப்பாடிக்கும் இருக்கும். எடப்பாடி எப்படியாவது அதிமுக தோக்கடிச்சிடணும் அப்படின்னா எடப்பாடி வேலை செய்வார். அவரும் ஆயிரம் கணக்குகள் போடுவார்ல. அப்படி போடுற கணக்குக்கு களத்துல என்ன இடம் இருக்கு, என்ன காய்கள் மீதம் இருக்கு அப்படின்னு நினைச்சு பார்க்குற ஓரளவு அரசியலை புரிந்தவர்கள் மத்தியில ஒரு சின்ன பதட்டம் இருக்கு அதிமுக தரப்புல.
செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துட்டாரு, அதை கவர்னரும் ஏத்துக்கிட்டாரு, ஜாமீனுக்காக முயற்சி பண்றாரு. தேர்தல் சமயத்துல செந்தில் பாலாஜி வெளியே இருந்தாருன்னா அது பாஜகவுக்கு ஒரு சவாலா இருக்குமா அந்த பகுதியில?
பாஜக இல்ல, திமுகவுக்கு எதிரான எல்லாருக்குமே ஒரு சவாலாக தானே இருக்கு. ஒரு ஆக்டிவான ஒரு அமைச்சர், பிரபலம் எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர், சிறையில இருந்து வெளியே வந்து உள்ளுல இருந்து பண்றதுக்கும் களத்திலேயே இறங்கி வேலை செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. செந்தில் பாலாஜி கள வேலைகள்ல எவ்வளவு இதா வேலை செய்வார்னு எல்லா கட்சியினருக்கும் தெரியும்.
இல்ல அந்த இமேஜ் அப்படியே இருக்குமான்னு கேக்குறேன்.
இல்ல அது அப்ப அடுத்த கதை. முதல்ல இப்ப ஒரு வெளியில வர்றதை முதல்ல பார்ப்போம் சார், அதுக்குள்ள இமேஜுக்கு போயிட்டிய.
ஆ சரி.
கிட்டத்தட்ட கடந்த நாலு மாசமாவே மாசம் ஒரு தடவை அந்த ஜாமீன் மனு விசாரணைக்கு வருது. மாவட்ட நீதிமன்றத்துல ஆகட்டும், செஷன்ஸ் கோர்ட்ல, ஹைகோர்ட்ல. ஹைகோர்ட்ல போன மாசம் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இதே நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் என்ன கேட்டார்? கடந்த முறை இந்த மனு இதே மாதிரி விசாரணைக்கு வந்ததற்கும் இப்போது விசாரணைக்கு வந்ததற்கும் என்ன சர்க்கம்ஸ்டான்சியல் சேஞ்ச் நடந்திருக்கு, சூழலில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதுன்னு கேட்டார். ஒண்ணுமே இல்லை. அப்பயும் ஜெயில இருந்தார், இப்பயும் ஜெயில இருக்கார். அப்பயும் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தார், போன மாசமும் இந்த மாசமும் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கிறார்னு சொன்ன போது ஏன் கொஞ்சம் வெளியில இருந்தா என்னங்கிற பொருள்பட ஒரு சில வார்த்தைகளை சொன்னதா ஒரு தகவல் உண்டு. அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னா கூட அமலாக்கத்துறை தங்களுடைய வாதத்தை அதை வச்சாங்க. அமைச்சர் பதவியில என்ன தொடர்றாரு, இவரை வெளியே விட்டா சாட்சிகளை கலைப்பார், அதிகாரத்தை பயன்படுத்துவார், வழக்கினுடைய தன்மையை தன் வசதிக்கு ஏற்ப மாற்றுவார்னு பல குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. இப்ப நேத்துல இருந்து அந்த வழக்கு திரும்ப விசாரணைக்கு வந்திருக்கு. அதே நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னாடி நாம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி அந்த வழக்குக்கு முதல் நாள் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ரிசைன் பண்றார், கவர்னர் ஏத்துக்கிறார், ராஜினாமா பண்ணிட்டார், அமைச்சர் விடுவிக்கப்பட்டார். செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞர் எழுந்து அரியமா சுந்தரம் எழுந்திரிச்சு சொல்ற முதல் வார்த்தையே சூழல் இப்ப மாறிடுச்சு அப்படிங்கிறது தான். அவர் இப்ப அமைச்சர் இல்லை, சாட்சிகளை கலைப்பாருங்கிறதுக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி கலைப்பாருங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இப்பயும் கலைப்பாங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அப்படின்னா யாருமே ஜாமீன் வாங்க முடியாது. எல்லாரும் வெளியே வந்தா ஒரு தைரியம் வரும், ஒரு வாய்ப்பு வரும், வசதி வரும், தொடர்பு படுத்துறது ஈஸி. செல்போன் உள்ள இல்லை, இங்க செல்போன் கையில இருக்கும், சரிதானா? அப்ப யாருக்குமே ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு ஒரு பாயிண்ட்டை வச்சார். எனக்கு கிடைத்த தகவல், நேற்று செந்தில் பாலாஜி தரப்பில் வைக்கப்பட்ட வாதங்கள் அத்தனையும் கொஞ்சம் வலுவாகவே எடுத்து வச்சாங்க. எதெல்லாம் இந்த வழக்கின் மிக முக்கிய ஆதாரங்கள் என்று சொல்லப்பட்டதோ, பென்டிரைவ் உட்பட அதுல இருந்த கண்டென்ட் உட்பட, அந்த கண்டென்ட்டை எப்படி திருத்தி இருக்காங்கன்னு முதல் முறையாக ஒரு வாதம் நேற்று வைக்கப்பட்டது. நாங்க நிரூபிக்கிறோம், திருத்தினதை நாங்க நிரூபிக்கிறோம்லாம் சொல்லிட்டாங்க. நீதிபதியும் அதை ஒரு பார்வை பார்த்திருப்பார். இன்னைக்கு அமலாக்கத்துறையுடைய வாதம் தொடர்கிறது.
சட்டம் ஒண்ணுதான், சூழல் மாறி இருக்குன்னு பொலிட்டிக்கல் சூழல் மாறி இருக்கு. அந்த வழக்கோடு தொடர்புடைய வாதம் கலந்த சூழல் அது. அமைச்சரா தொடர்றதுனால சாட்சியை கலப்பாருங்கிறது வழக்கோட சம்பந்தப்படுது. இப்ப அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதையும் நீதிபதி ஒரு பார்வை பார்க்கலாம். நீதிமன்றம் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி ஒருவேளை ஜாமீன் கிடைச்ச வெளியில வந்தா இன்னைக்கும் அவர் கரூர் மாவட்ட செயலாளர் அவர் தான் திமுகவுக்கு. அந்த தொகுதியை ஜெயிச்சு கொடுக்கணும்னு அவர் கள வேலைகளை தீவிரமா பண்ணுவார் இல்லையா? அண்ணாமலையினுடைய சொந்த ஊர் இருக்கிற அந்த பக்கம் அரவக்குறிச்சி தொகுதியில நின்னாரு.
ஆமா, அங்க நின்னாரு.
அதுவும் உள்ளிட்ட கரூர் பார்லிமெண்ட் தொகுதியை நான் ஜெயிச்சு காட்டுறேன்னா நீ ஜெயிச்சு காட்டுறியா? ஏற்கனவே அண்ணாமலைக்கு செந்தில் பாலாஜிக்கு அரசியல் ஊர் எறிஞ்சது. ஸோ அது ஒரு அரசியல் யுத்தமா மாறலாம். அந்த காலத்துல யார் ஜெயிக்கிறா? ரெண்டு பேருமே ஆக்ரோஷமா சில வேலைகளை செய்யலாம். ஆக்டிவ் அரசியல்ல கண்டிப்பா செந்தில் பாலாஜி இறங்க தானே செய்வார், வயசு இருக்கு.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.